உலகின் மூத்த குடியான தமிழ் குடியில் பிறந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் கண்டதும் காதல் ஒழிக என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். முறுக்கு, மசால் வடை, கரம் சாயா, நாதன் சோடா, கலர் ஆரஞ்சு, ரொட்டி, பிஸ்கோத்து, வெத்தலைப்பாக்கு, அசோகா, எலிஃபேண்ட் சிகரெட், தாஜ்மஹால் பீடி. ஏய் சாயா, ஒரு சிங்கிள் கொடுடா, காலனா பீடி கொடுடா. மா, எனக்கு ரொட்டி வாங்கித்தாமா, சோடா வாங்கித்தாமா. ராத்திரில சோடா செரிக்காதுடா, கம்முன்னு கடடா. டேய், ஆரம்பிக்கிறீங்களா இல்லையா? என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? போற போக்க பார்த்தா நடுராத்திரி ஆயிடும் போல இருக்கு நாடகம் ஆரம்பிக்க. இது எல்லாம் ஒரு நாடக கொட்டாயில ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்படுற சத்தம். அங்க ஷோ லேட் ஆகுது, ஆனா வியாபாரம் நடந்துன்னு இருக்கு. ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க. ஒருத்தவன் கேக்குறான் பக்கத்துல இருக்கிறவனை பார்த்து, டேய் விசில் அடிக்க தெரியுமாடா? சூப்பரா அடிப்பேன் தல, அதுக்காக தான் நான் நாடக கொட்டாய்க்கே வர்றது. இப்ப அட்ரா விசில. எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. ஏன்னா நாடக ஷோ வந்து இன்னும் ஆரம்பிக்கல, டிக்கெட்டு கொடுத்து எல்லாம் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க வியாபாரம் தான் நடந்துன்னு இருக்கு. இந்த தேவி கானசபா புஷ்பராக பிள்ளை இவரோட நாடகத்துல இன்னைக்கு வந்து திரௌபதி வஸ்திரா பகரணம் இந்த காட்சி தான் இன்னைக்கு வந்து இடம்பெற போகுது. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, முன்னாடியே ஒத்திகையெல்லாம் பார்க்கல, மேக்கப் போட்டு விட்டுட்டு இருக்கும்போதே ஒத்திகை பார்த்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு அந்த நாடக கம்பெனி முதலாளி மேக்கப் போட்டுன்னு இருக்கிற இடத்துல தான் ஒத்திகை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப ஏன் லேட் ஆகுதுன்னா ஒத்திகை ஒழுங்கா பார்க்காதனால தான் இந்த லேட்டு. அதனால ரசிகர்கள்லாம் வெளியில உட்காந்து கூச்சல் குழப்பம், அவன் அவன் கண்ட மேனிக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேல தாங்காது, இதுக்கு மேல லேட் பண்ணோம்னா தப்பா போயிடுன்ட்டு ஷோ ஆரம்பிக்குது. ஸ்கிரீனை வந்து திறக்கிறாங்க. திறந்த உடனே பார்த்தீங்கன்னா முதல் காட்சி, முதல் காட்சியில வந்து பஞ்ச பாண்டவர் ஆலோசனை மண்டபம், அந்த இடத்துல முதல் காட்சி நடக்குது. அங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து தெரியாம கதை எடுத்துன்னு வந்துடுறாரு, பீம வில்லு எடுத்துன்னு வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்து மாறி மாறி எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஐயையோ, இது என்னடா இது, மாறி மாறி எடுத்துட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சுதாரிச்சுக்கிறாரு முதலாளி. டக்குன்னு ஸ்கிரீனை போட்டு அந்த ஆயுதங்கள்லாம் மாத்திக்க சொல்றாரு. மாத்திக்க சொன்ன உடனே அந்த இடத்துக்கு வந்து திரௌபதி வரா. திரௌபதியை பார்த்த உடனே கீழே ஒருத்தருக்கு வந்து ஆஹா பொண்ணுன்னா இந்த மாதிரி இல்ல இருக்கணும், தங்க சிலை மாதிரி இருக்காளே, திரௌபதன்னா இவதாயா திரௌபத, அப்படியே அச்சு அசலா இருக்கிறா, ஐயோ அப்படியே கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருக்கே, என்ன மூக்கு, என்ன முகம், என்ன லட்சணம், என்ன நட. இப்படி ஒருத்தர் ரசிக்கிறார். யாருன்னா அவர் பேர் குமார். அவருக்கு ஃப்ரெண்டு கூட வர்றாரு நடராஜ். என்னப்பா என்ன பிரதர், என்ன கண்டதும் காதலா அப்படின்றாரு. ஏன் இருக்கக்கூடாதா கண்டதும் காதலு? என்ன மாதிரியான பொண்ணு அவ வந்து நிக்கிறா. இந்த தர்மர் வந்து முட்டாளா இருப்பார் போல இருக்கு. போய் அவளை தழுவி கொஞ்சறதுக்கு இல்லாம நின்னுன்னு கிடக்குறாரு நாடக காட்சிக்கு. நான் மட்டும் தர்மர் வேஷம் போட்டிருந்தா, இல்ல இல்ல நான் மட்டும் பஞ்ச பாண்டவர்ல யாரோ ஒருத்தர் வேஷம், ஒரு நகுலம் சகாதேவ வேஷம் போட்டிருந்தா கூட இந்நேரம் இந்த பெண்மணி நான் திரௌபதி வேஷம் போட்டவள கட்டி பிடிச்சி கொஞ்சின்னு இருக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வாயில ஜொல்லு ஒழுகுது இருக்கு. யாருக்கு? குமாருக்கு. அவருக்கு ஒரே வந்து என்னன்னா திரௌபதி மேலேயே ஒரு கண்ணா இருக்குது. கண்ணுன்னா கண்ணு, வச்ச கண்ணை வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு குமாரு. யார? திரௌபதிய. அவருக்கு கண்டதும் காதல் ஏற்பட்டு விட்டது. இப்ப அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா தர்மர் வராரு. வந்து அன்பே சீதா அருகில் வா அப்படின்றாரு. என்னடா இது, பாரதத்துல ஏதுரா சீதா அப்படின்னு பார்த்தோம்னா முத நாள் தான் அவர் வந்து ராமாயணத்துல நடிச்சிருக்கிறாரு. அதோட வந்துட்டாரு. இங்க சரியா ஒத்திகை பார்க்கல. உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் கூச்சல் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சத்தம் போட ஆரம்பிச்சுட்டு போ போ போன்றாங்க. அவர் போயிடுறாரு. ஐயோயோ இது என்னடா இது, மொத வசனமே பேசாம போச்சே நாடகத்துலன்னு அர்ஜுனன் வராரு. அர்ஜுன வேஷம் போட்டவர் வந்து தர்மர் வசனத்தை எதுக்கும் பேசிட்டு வந்துட்டு அவர் வந்து பேசுறாரு. என் தம்பி அர்ஜுனன் திக்விஜயம் செய்ய போகிறானாம் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் பேசுறாரு. பேசுறவர் யாரு? அர்ஜுனர் வேஷம் போட்டவர். உடனே வந்து அவரையும் போ போ போன்னு இந்த கூட்டம் சொல்லுது. இப்ப பாத்தீங்கன்னா அவரும் அர்ஜுன வேஷம் போட்டவரும் ஒன்னும் புரியல. இந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. நாடக முதலாளியா கூட்டத்தை அமைதிப்படுத்தலாம்ன்ட்டு சகோதரர்களே அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருந்தவங்க என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிறாங்க 5 சகோதரர்கள், அவங்கள முதல்ல நீ கூட்டுக்கணும் போப்பா அப்படின்னாங்க. இங்க யாருக்கும் ஒன்னும் புரியல. புரியாதனால நாடக முதலாளி ஸ்கிரீனை இழுத்து மூடிட்டு எல்லாரும் வாங்க உள்ள அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஒத்திகை சரியா பார்க்கல, அதுல ஒரு அலட்சியம் பண்ணிட்டாரு முதலாளி. ஆனா இங்க வேற ஒருத்தருக்கு மனம் திக்கு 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 திக்குன்னு இருக்கு. யாருக்கு? குமாருக்கு. ஏன்னா அவர் தான் காதல் வலையில விழுந்து இருக்கிறார் இல்ல, அவர் ஒரு மயக்கத்துல இருக்காரு. யார் மேல காதல்? திரௌபத வேஷம் போட்டாலே பொண்ணு, அந்த பொண்ணு மேல இவருக்கு அப்படி ஒரு காதல். அழகுன்னா அழகு, நடன்னா நட, நளினம்னா நளினம், இப்படி ஒரு தங்க சிலை மாதிரி பொண்ணு கிடைப்பாளா அப்படின்னு காதல்ல விழுந்துட்டாரு. இவருக்கு இந்த நாடக சபால சேர்ந்து ஏதாவது ஒரு வேஷம் போட்டு இந்த பொண்ணை வந்து எப்படியாவது காதலிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த நேரத்துல பார்த்து நாடக திரையை மூடிட்டு போயிட்டாங்க. எல்லா மக்கள் கல் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடி கல் எடுத்து அடி, கொட்டகையை வந்து கிழிச்சுக்கிட்டு போகுது, கல் எல்லாம் பறக்குது, எல்லாம் பறக்குது. அந்த நேரத்துல ஒருத்தர் என்ன பண்றாரு, அவரு ராமாயணம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு லங்கையை கொளுத்தின மாதிரி பத்து கிச்சு கிழிச்சு நாடக கோட்டையை ஒருத்தர் கொளுத்திடுறாரு. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடுறாங்க. நாடகத்துல அங்க பார்க்க வந்த ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாரும் தெறி தெறி தலை தெறிக்க ஓடுறாங்க. அது மட்டுமா, அந்த நாடகத்துல நடிக்க வேஷம் போட்டிருந்த நடிகர்களும் ஓடுறாங்க. திரௌபத ஓடுறா. திரௌபதி பின்னாடியே யார் ஓடுறது? காதல் வயப்பட்ட குமார் ஓடுறாரு. ஐயோ என் காதலி ஓடுறாளே அப்படின்ட்டு. திரௌபதி ஓடி போய் ஒரு வரப்புல வழுக்கி விழுந்துட்டான், மயக்கம் போட்டான். ஐயோயோ என் கண்ணே, என் மணியே, என் முத்தே, என் பவளமே, நம்ம எப்படிலாம் வாழலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்படி ஆகி போச்சு அப்படின்னு தூக்கி மடியில வச்சுக்கிட்டு அவள் நெஞ்ச தடவி கொடுத்து அவ வேட்டியை எடுத்து அந்த முகத்தை விசிறி விடுறாரு. கொஞ்ச நேரம் சின்ன திரௌபதிக்கு வந்து மயக்கம் தெளிஞ்சிருச்சு. மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திரௌபதை பாக்குறா. பார்த்த உடனே இவர் காதல் வசனங்களை பொழியிறார். யாரு பொழியிறது? குமாரு. அவரு காதல் வசனங்களை பொழியிறாரு. யாருக்கிட்ட? திரௌபதி கிட்ட. உடனே திரௌபதி எல்லாத்தையும் கேட்டுட்டு தலை மேல கைய வச்சு அந்த விக்கை எடுத்தான் பாருங்க திரௌபத. குமாருக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டவனெல்லாம் என்ன பண்றான் அந்த குமாரு? கண்டதும் காதல் செய்கிறார். அதுக்கப்புறம் குமார் ஒண்ணு சொன்னான் பாருங்க. என்ன சொன்னான்? கண்டதும் காதல் ஒழிக.